எத்தனை எதிரிகள் வந்தால் நீங்க அதை சமாளிச்சிடுவீங்க ஆனா உங்க உள்ளம் இருக்கல உங்க கூடயே இருக்குதுல அதை கட்டுப்படுத்துறது உங்களுக்கு கஷ்டம் நபிகள் நாயகம் சல்லாஹ் அலிஸ்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள் அல் முஜாஹித் உண்மையான போராளி யார் தெரியுமா மண் ஜாகத தன்னுடைய உள்ளத்தோடு எவர் போரிடுறாரோ அவர் தான் உண்மையான போராளி போர்க்களத்தில் பங்கேற்றிடலாம் எதிரிகளை வீழ்த்தி ஆனால் அதை விடவேலாம் மிக முக்கிய போராளி யாருன்னா தான் உள்ளத்தோடு போராடுறாருல உள்ளத்தில் இருக்கிற அழுக்குகளை சுத்தம் செய்வதற்காக பாடுபடுறாருல அதற்கான முயற்சிகளை மார்க்கம் காட்டுகின்ற வழிகளை தன்னுடைய வாழ்வில் அமல்படுத்த வேண்டும் என்று செயல்படுகிறார்கள் என் உள்ளத்தில் கவலை வரும்பொழுது நான் எப்படி நடக்கணும் சந்தோஷம் வரும்பொழுது எப்படி நடக்கணும் துக்கம் வரும்பொழுது எப்படி நடக்கணும் நெருக்கடி வருகின்ற பொழுது எப்படி நடக்கணும் தாழ்வு மனப்பான்மை வருகின்ற எப்படி நடக்கணும் மனம் சோர்வடைகின்ற பொழுது எப்படி நடக்கணும் வெறுமையாக உணர்கின்ற பொழுது நான் எப்படி நடக்க வேண்டும் என்றெல்லாம் மார்க்கம் நமக்கு நிவாரணங்களை சொல்லி தருதுல அதை செயல்படுத்துறதுதான் போர் செய்யறதுக்கு சமம் தன்னுடைய உள்ளத்தோடு போராடுறாரு அவர் மிக முக்கிய போராளி